Welcome to Mano three sixty. இன்றைக்கி நம்ம கோதுமை ரவாவில் டேஸ்டியான உப்புமா வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே.
உப்புமாவை ஈஸி அண்ட் டேஸ்டியாக எங்கள் வீட்டு ஸ்டைலில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கோதுமை ரவை வந்து நான் வந்து ஒரு முக்கால் பதம் முக்கால் டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு துவரம்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, ரெண்டு டேபிள் ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு. சும்மா லைட்டாக ஒரு கிரைண்ட் பண்ணிட்டு ஒரே ஒரு பல்ஸில் வச்சு ஒரு திருப்பி திருப்பிட்டு அந்த அந்த இது வந்து அதோட சேர்த்துக்கணும். இது வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் நெய் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூனு, தேங்காய் வந்து ஒரு க ஒரு கப்பு, இந்த கப்பு ஃபுல்லாக தேங்காய் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ஸோ எல்லாத்தையும் ஜஸ்ட் ஒரு பல்ஸில் வச்சு ஒரு கிரைண்ட் பண்ணிட்டு வரேன்.
என்னென்ன போடுறதுல சொல்லு.
துவரம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன்.
ம் ம் இது மூணுத்தையும் போட்டு ஒரு சின்னதாக வந்து பல்ஸில் வச்சு அடிச்சுட்டு எடுத்து வந்துடணும் குறை குறைன்னு.
ஆமாங்க ஆமாங்க.
சரி,
இப்போ இதில் இதை ஆட் பண்ணிக்கோங்க.
ஏற்கனவே வந்து கோதுமை ரவை எடுத்து வச்சிருக்கில்ல,
ஆ இப்போ இதை அப்படியே ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இது ஹெல்த்தியாகவும் நீங்கள் ரவா இது கோதுமை ரவைன்றதுனால நல்லா ஹெல்த்தியாகவும் இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நல்லா இந்த ரவை வந்து நம்ம இப்படி தொட்டால் சுடணும், அவ்வளோதான். அந்த பதம் வந்தோடனே சும்மா அதை இது பண்ணிக்கோங்க, கொட்டிக்கோங்க, பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம்.
ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாமா?
அது மாதிரி வறுத்து செஞ்சால் தான், வறுத்த ரவையை கூட சும்மா அப்படி லைட்டாக அந்த சூடு பண்ணி நீங்கள் இது மாதிரி ரோஸ்ட் பண்ணி வறு இது பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை பாருங்கள், தேங்காய் எண்ணெய், இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, மூணு காஞ்ச மிளகா, இதை தாளிச்சிக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். செவந்த உடனே ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, துளியோண்டு இஞ்சி குட்டியோண்டு குட்டியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இது இது பண்ண உடனே செவந்த உடனே நம்ம இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம், இந்த பச்சை மிளகா, இஞ்சி எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கிறியா?
கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுறேன். பிங்க் சால்ட் இது, எதுனாலும் எந்த உப்புனாலும் போட்டுக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு பச்சை ம காஞ்ச மிளகாவை எடுத்துட்டேன். ரெண்டு காஞ்ச மிளகா போதும். நான் இந்த பச்சை மிளகாவை மறந்துட்டேன், அதனால் வந்து மூணு போட்டுட்டேன். இப்போ ஒன்று எடுத்துட்டேன், போதும். காரம் இது ரொம்ப ஜாஸ்தி ஆகிட போகுது, அதனால் ரெண்டு காஞ்ச மிளகாவே போதும். ஒன்று. இப்போ மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இந்த ஒரு டம்ளர் தானே இந்த ரவை எடுத்துக்கிட்டோம். இப்போ நீங்கள் மூணு டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். தேவையான அளவு மொத்த உப்பும் போட்டுக்கலாம். முதல்ல கொஞ்சம் தான் போட்டிருந்தேன் வெங்காயத்துக்கு. இப்போ ஃபுல்லாக போட்டுக்கோங்க. எவ்வளோ தேவையானதோ அது போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கும்போது இந்த கருவேப்பிலையும் இந்த தேங்காய் பூ ஒரு கப் ஃபுல்லாக தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். இப்போ இந்த கோதுமை ரவையை இதில் போட்டுக்கலாம். அதோடவே அந்த துவரம்பருப்பு அந்த இதையும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் மூணு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். அப்போ நல்லாயிருக்கும் இந்த உப்புமா. சாப்பிட்டு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்டியாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
கோதுமை ரவை இப்படி செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இதாகிடும், இது மாதிரி தான் செஞ்சால் நல்லாயிருக்கும்ன்ட்டு.
ம் ஆ இந்த மாதிரி ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இப்போ ஒரு ஒரு வாட்டி வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு கிச்சடி மாதிரி செய்யலாம். ஒரு தடவை இதை மாதிரி தேங்காய் பூ போட்டு டக்குன்னு இதை மாதிரி செய்யலாம். டேஸ்டியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரியும் செஞ்சு பாருங்கள். வெறும் இந்த வெங்காயம் பச்சை மிளகா போடாத கூட நம்ம வெறும் அந்த கடுகு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு காஞ்ச மிளகாலேயே போட்டுட்டு தேங்காய் போட்டு கூட செய்யலாம். டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் மூடி வேக விடுங்க, வேகட்டும். நல்லா டேஸ்டியான குழைவான கொஞ்சம் உப்புமா ரெடி. ரெண்டரை தண்ணி ஊற்றினா பொல பொல பொலன்னு வரும். இதுனா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி டேஸ்ட்டும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது மூணு டம்ளர் ஊற்றிருக்கேன்.
பாருங்கள், இப்போ வந்து சூப்பராக டேஸ்டியான கோதுமை ரவா உப்புமா வந்து அழகாக வந்திருக்கு. கூடவே சட்னி வச்சுருக்கேன். இதை தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் வந்து எதுக்கு வந்து இந்த இந்த உப்புமாக்கு வந்து தொட்டுப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.